நீ கிளம்பலையா? நீ நைட்டியோட நின்றுட்டு இருக்க.
இல்லைங்க
நான் 5 நிமிஷம் 10 நிமிஷம் கிளம்பு.
இல்லைங்க, எந்த ட்ரெஸ்ஸை போடுறதுன்னு ஒரே குழப்பமா இருக்குங்க. அதான் அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுட்டேன்.
இதை போடுமா, அந்த ட்ரெஸ்ஸை போடுமா, நல்லா தானே இருக்கு, போடு.
இதுவா?
ஆ சரி, அப்படின்னா அதை போடு.
இது நல்லா இருக்கா? அது போட்ட அது ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க போன தடவை.
அது சரி, வேற வேற ஒன்று போடு, வேற ஒன்று.
அது டைட்டா இருக்கும், லூஸா இருக்கும், கலரா இருக்கு, டிம்மா இருக்கு.
சரி, இந்த பக்கமா அது அது இல்லை, இந்த பக்கம். சரி, இந்த இது போட்டு இது வேற.
அது கொஞ்சம் ரிச்சா இல்ல, அது ரொம்ப ஒரு மாதிரி ரிச்சா இருக்கு, ஜிகு ஜிகுன்னு இருக்கு, மங்கலா இருக்கு. ஏங்க ஏதாச்சும் சொல்லுங்கங்க, ஏதாவது போட்டு வரேன்.
ஏதாவது கையை காமிச்சாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருந்தா எப்படிமா கிளம்புறதப்ப? ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. ஏற்கனவே ஃபங்க்ஷன் 7:30க்கு, 7:30 to 8 தான்மா ஃபங்க்ஷன்.
ஏங்க கத்துறீங்க? நீங்க கத்திட்டே இருக்கிறதுனால என்னால வேலையே பண்ண முடியாது. நீங்க கத்துனால என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி சாரி சாரி சாரி, பரவாயில்ல. போயிடுச்சு.
எனக்கு வந்து இப்ப என்ன போடுறதுன்னு.
7:30 to 8 தாம்மா ஃபங்க்ஷனு.
ம்
மணி இப்போவே 7. இங்கேருந்து போகிறதுக்கு 1 hour ஆயிரும்.
ம் ம் ம்
8 மணி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்மளே போகிற மாதிரி இருக்கும்.
ம்
இன்னும் கொஞ்சம் முன்னாடி கிளம்புனா தான் போக முடியும். ட்ரெஸ்ஸே மாற்றலாம்.
இல்லைங்க, அதெல்லாம் எனக்கும் புரியுது. ட்ரெஸ் மட்டும் செலக்ட் பண்ணுங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஜிகு ஜிகுன்னு இருக்கும். இல்லைங்க, அப்படிதாங்க இருக்கு அது.
அப்ப ஏமா வச்சுக்கிட்டு ட்ரெஸ் வேற எடுக்க வேண்டியதானே? கேட்டோம்னா அப்புறம் இது பண்ற, அப்புறம் கோவம் பசங்க என்ன, அப்புறம் இப்படி பசங்க என்ன பண்ணுவாங்க? கிளம்பி போறேன் என்ன ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாம் போறதா கேட்கறாங்க சொந்தக்காரன் கேட்கறான். இவன் மட்டும் என்ன பெரிய இதுவா, லேட்டாவே வரான் லேட்டாவே போறாங்க அப்படின்னு கேக்குறாங்க என்னைய. மூச்சு விட்றா, மூச்சு விட்றா, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
நான் வரல கல்யாணத்துக்கு. நான்.
வம்பளுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நான் மன்னிப்பு கேட்டு தான் கூட்டு போனேன் இப்ப இங்க இருந்து.